Welcome back to our Manidharma YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க வேம் ப்ராடக்ட்ஸ் பற்றி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேம் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஞ்சை, நன்மை தரக்கூடிய ஒரு பூஞ்சை. இந்த வேம் அப்படிங்கிற அந்த நேமோட ஃபுல் அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்குலர் ஆப்சிகுலா மைக்ரோரைசா அப்படிங்கிற இந்த பூஞ்சை வந்து பார்த்திங்கன்னா நன்மை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டேன். பூஞ்சை அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு வீட்டில் ஒரு ப்ரெட்டை பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னாலே அது ஒரு மாதிரி பச்சையாக அது மேலே ஃபார்ம் ஆகிருக்கும் அந்த ஃபங்கை. ஸோ அது அந்த இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, நம்ம வந்து செடி வளர்ச்சியில் நம்ம வந்து என்ன மாதிரியான செடிகளாக இருக்கட்டும், காய்கறி செடி, பூ, பழமரம், அப்புறம் தானியங்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், இந்த மாதிரி எதுவாக வேணால் நம்ம வளர்க்கலாம். முதல்ல ஒரு விதை வந்து போட்டு ஒரு செடி முளைக்கிறது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அந்த வேர் பாகம் வந்து அடியில் பூமியில் வந்து நம்ம ஊன்றி நிற்கணும். அது ஆணி வேராக இருக்கட்டும், இல்லை சல்லி வேராக இருக்கட்டும், அந்த வேரோட அந்த பரப்பளவு இருக்குல்ல, அது பிடிச்சி நிற்கிது இல்லை, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த வேம் அப்படிங்கிற இந்த ப்ராடக்டை நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறோங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வேம், இந்த ஃபங்கை ப்ராடக்ட்ஸ் நம்ம ஒரு செடிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது சாதாரணமாக அது வேர் ஒன்றி நிற்கிறத விட ரொம்ப அதிகப்படியான வேர் பிடிப்பு தன்மையை அதனோட பரப்பளவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து தாராளமாக இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு தொட்டியில் வந்துட்டு ஒரு தக்காளி செடியை கூட போடுங்களேன். அதை போட்டுட்டு நீங்கள் சாதாரணமாக மண்புழு உரம், மற்ற என்ன நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்களோ அந்த உரத்தெல்லாம் போட்டுட்டு அதுக்கும் வெறும் வேம் மட்டுமே கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட அந்த வளர்ச்சிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். அதனோட வேரோட பரப்பளவு தன்மைங்கிறது வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும். உங்களால் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட முடியாது. அந்த அளவுக்கு வேர் வந்து அப்படியே பிடிச்சி மண்ணில் நின்றுருக்கும். ஏன்னா அந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா மைக்ரோ நியூட்ரியன் சத்துக்கள் நம்ம வேம் கொடுக்கும் பொழுது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை இந்த வேம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து அப்சர்வ் பண்ணி வேர்லேருந்து அதனோட மற்ற எல்லா பாகம் இருக்குல்ல, அந்த பிளான்ட்டில் இருக்கக்கூடிய தண்டாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், பூ, மொட்டு எல்லாத்துக்கும், காயாக இருந்தால் எல்லாத்துக்குமே அதுக்கு தேவையான சமயத்தில் இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நடக்கிறது தான். வேரில் நம்ம என்ன சத்து கொடுத்தாலும் வேறு தான் உறிஞ்ச போது அது எல்லா பாகத்துக்கும் கொண்டு போகுது. அது வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய ப்ராசஸ். ஆனால் இதை நம்ம வேம், இந்த மைக்ரோரைசா வேம் கொடுக்கறதால என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தன்மையிலேருந்து அதிகரிக்கும், என்ஹான்ஸ் ஆகும். இதே ரொட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக எந்த டைமுக்கு அது தேவை, இந்த டைம் பூ பூக்க போகுது அப்படின்னுமோ ஸ்ட்ரெயிட்டாக அந்த சத்து பாஸ்பரஸ் டைரக்டாக பூக்கு போகும். நைட்ரஜன் வந்து தழைக்கு தேவை அப்படின்னும் பொழுது இந்த இலைக்கு டைரக்டாக அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்து அதுக்கு போகும். ஸோ அப்போ அந்த செடியோட வளர்ச்சிங்கிறது வந்து நல்லாவே நடக்கும். முக்கியமாக வந்து நம்ம நிறைய தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு ஊற்றுவோம் இல்லையா, உடனே காஞ்சி போயிடும். நம்ம இப்போ இந்த வெய்ய காலத்தில் ஊற்றுறது. இந்த வேம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஊற்றுற தண்ணி அதனோட வேரில் வந்து ஸ்டோர் ஆகுங்க. இந்த நம்ம இதுக்கு சொல்லணும் பார்த்தீங்களா, ரைசோபியத்துக்கு அந்த ரூட் நாடில்ஸில் வந்து அந்த சத்தை வந்து அது தக்க வச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தண்ணியை வந்து வேரில் இது சேமித்து வச்சுக்கும் இந்த வேம் கண்டினியூஸாக கொடுக்கறதால ரொம்ப எஃபெக்டிவான இந்த வேம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தாங்க பெருசாக இதை பற்றி தெரியல, நிறைய பேருக்கு வந்து இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம நாடு தாண்டி வெளிநாடுகளில் வந்து இந்த பூஞ்சையை தேடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களால அதை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. நிறைய இந்த தென்னை மரம், பாம் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்க கண்ட்ரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஈஸ்ட் ஏஷியா அந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க இந்த வேம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கெல்லாம் வந்து இறக்குமதி பண்ண ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேமை நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணுங்க. இன்னொருத்தர் கூட எனக்கு வந்து இதில் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல, இதை வந்து நான் சோளத்துக்கு பயன்படுத்தலாமா வேமன்னு. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஏன்னா சோளம் போன்ற இந்த தானிய பயிர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறட்சி காலங்கள்ல அதை போடுவாங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுக்க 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 தான் அதனோட சோளம் வந்து நல்லா வளரும். இப்போ இந்த வேம் கொடுக்கும்பொழுது என்ன ஆகும்னா தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஸோ அந்த தண்ணியை அவங்க கொடுக்கலைன்னா கூட இந்த வறட்சி காலத்தில் அது நல்லா வளரும். அந்த ஒரு காரணத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோளத்துக்கு மெயினாக அந்த வேம் கொடுங்க அப்படின்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது. அந்த வேர் ஸ்ட்ராங்காக அந்த சல்லி வேர் அப்படியே நிற்கும். அந்த மண்ணில் பிடிச்சி அதனோட பரப்பளவு ஒரு ஒரு சோளத்தோட இதையும் நல்லா இந்த அளவுக்கு வேர் வந்து உங்களுக்கு பரப்பளவு பெருசாக இருக்கும். அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தெரியும். கண்டிப்பாக நீங்கள் சோளம் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான, முக்கியமாக தென்னை மரம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேர், பெருசான வேர் இருக்கக்கூடியதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம்னு சொல்லலாம். அதனோட வேர் பகுதியை விட்டு ஒரு அடி தள்ளி பள்ளம் நோண்டிட்டு நீங்கள் வந்து நியூட்ரிஷன்ஸ் கொடுங்க, தண்ணி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணம் என்னன்னா அந்த வேருக்கு டைரக்டாக சத்து போகணும் அப்படிங்கிறதால தான். அதனால தான் அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நமக்கு எந்த அளவுக்கு ஹீல்டு கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை இந்த வேம் கொடுக்கும்பொழுது நமக்கு கிடைக்குதுங்க. அதனோட காயை அது காய வைக்கும் போதா இருக்கட்டும், இல்லை அதனோட அந்த இளநீரில் வரக்கூடிய அந்த டேஸ்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ஹான்ஸ் பண்ணிக்க குடிக்கக்கூடிய அளவில் இந்த வேம் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வேம் ப்ராடக்ட் வந்து நம்ம Manidharmaல அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம நம்பர்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதே மாதிரியான உங்கள் ப்ராடக்ட்ஸ் டவுட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்குமே வீடியோ போடுவேன். ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த வீடியோஸ் நான் இந்த மாதிரி தனித்தனியாக ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும்பொழுது. Thank you, keep support us. நாங்கள் நிறைய வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி தரோம். நீங்கள் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் ஐடியாஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.